வணக்கம், நான் Dr.RamanathanArchuna. இன்றைக்கு பாராளுமன்ற தேர்வு சிலது ஃபன்னாக இருக்கட்டும்னு போட்டான், சிலது சீரியஸாக இருக்கட்டும்னு போட்டான். அந்த பாராளுமன்றத்தில் வந்து அந்த எங்கேயுமே என்ன ஃபாலோ பண்ணுறதுக்கு அந்த ஒரு டீம் ஒன்று இருக்குது. அதை ஃபாலோ பண்ணுறது எனக்கு நல்ல விஷயம்தான். என்னென்னு சொன்னால், பாராளுமன்றத்தில் வந்து முதல் நாள் அமர்வு, இன்றைய முதல் நாள் அமர்வு இருபத்தொராம் தேதி ஜனாதிபதியின் உரையும், மற்றது வந்து பிரதம பாராளுமன்ற அமர்வில் இருக்கிற வளமான ப்ரொசீடிங்ஸும் அதில் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணப்பட்டது பட்டிருக்கிறது தெளிவாக. முதல் நாள் வந்து விரும்பின இடத்துல இருக்கலாம். சீட்ஸ் வந்து யாருக்குமே அரேஞ்ச் பண்ணப்படவில்லை. அந்த டேபிளை பார்த்தீங்கன்னா டேபிளில் முன்னுக்கு ஒரு சின்ன இடத்துல அந்த சின்ன எம்ப்ளம் மாதிரி ஒட்டியிருக்கும் Doctor Ramanathan Archuna, honourable doctor Ramanathan Archuna வந்து. இப்போ இன்றைக்கு எல்லாமே ரூம் பண்ணியிருந்தோம். பழைய பாராளுமன்றத்தை நாங்கள் க்ளீன் பண்ணியிருந்தபடியாக இன்றைக்கு எல்லாரையுமே ரிமூவ் பண்ணியிருந்தவர். ஸோ இன்றைக்கு வந்து ஆளுங்கட்சி எதிர்கட்சி இந்த ரெண்டுலையும் ஆளுங்கட்சியில் வந்து மொத்தம் நூற்றி ஐம்பத்தொம்பது பேர் இருக்கிறபடியாலும், மற்றது ஆளுங்கட்சியில் வந்து நூற்றி பதினாறு கதிரை தான் ஒரு பக்கம் இருக்கிறபடியாலும், எதிர்கட்சியில் வந்து மிச்சம் இருக்கிறபடியாக அவர்கள் ஆளுங்கட்சி ஃபுல்லாக இடத்துல இருந்து அப்புறம் எ எதிர்கட்சியிலையும் பாதி அளவுக்கு மூ நாற்பது பேர் இருக்கிற அளவுக்கு இருந்தது. ஸோ நான் இன்றைக்கு எதிர்கட்சியில் அந்த எதிர்பக்கம் மற்ற பக்கம் ஆளுங்கட்சி பக்கம் ஏற்கனவே அவர்கள் எட்டு மணிக்கு முன்னமே ஒன்பது மணிக்கு முன்னமே வந்து விட்டார்கள். ஸோ இந்த பக்கம் போய் இருக்கைகளில் ரெண்டமாக போய் ஒரு கதிரையில் இருந்தேன் நான். இந்த கதிரையின் நம்பர் வந்து சீட் நம்பர் எயிட். ஸோ அப்போ வந்து சொல்லிச்சு நம்ம எங்களுடைய பாராளுமன்ற உ பழைய வெள்ளை வெட்டி அரசியல்வாதிகள் முக்கியமாக வந்து இந்த ராதாகிருஷ்ணன் அண்ணா வந்து என்னோட கதைச்ச விஷ் பண்ணவர். அதுக்கு பிறகு இவர் யார், எங்கள்ட என்ன தோழர் சாந்தி சாணக்கியன் வந்து விஷ் பண்ணவர். இங்கே பக்கத்தில் லோயர் இருக்கிறா, அவள் தான் என்னை எடுத்து விட்டு கொண்டிருக்கா பாயிண்ட்ஸை. அதுக்கு பிறகு அவர் என்ன பேர் எங்கள்ட ஜேவிபியில் தேசிய பட்டியலில் வந்தார் அந்த அண்ணா கேட்ட பண்ண ஞாபகம் இல்லை. அவர் வந்து எல்லாம் விஷ் பண்ணவே இல்லை. நார்மலாக நீங்கள் நினைக்கிற மாதிரி பாராளுமன்றத்தில் ஒருத்தர் அடிபட்டு பேச்சு படுறதில்ல, கருத்துக்களால் தான் மோதப்படுறது. மற்றது எங்கண்ட ரிஷாத் பதியுதீன் எல்லாருமே வந்து காய்ச்சவே. சில பேர் கொஞ்சம் இது கூடினாக்கள் அவ பெரிய சீன் போட்டிருந்தவை. பட் அது முக்கியமாக என்பிபி லோயர்ஸில் தம்பி என்ன பேர் அவனுக்கு இளங்குமரன், ஓ அதை மறந்துடுவேன். இந்த கொப்பி கரணி இருக்குது, ஒரிஜினல் ஹரணியோட போய் காய்ச்சேன் நான். மேடம் ஹானரபிள் டாக்டர்னு டாக்டர் என்ன சொல்கிறது, ப்ரொஃபஸரை ஹானரபிள் டாக்டர் ஹரிணி அமரசூரிய, ஓகே அவாவோட போய் காய்ச்சி நான் விஷ் பண்ணினான். அதுக்கு அவள் விஷ் பண்ணவா. அப்படி ஒரு சாதாரண தான் இருந்தது. அப்போ நம்ம எட்டாம் நம்பரில் இருக்கைக்குள்ள எனக்கு அது தெரியாது, இவர் இவர்கிட்ட அப்பா இவர் மாமா எல்லாம் அதில் வளமை இருக்கிற வேண்டு. ஸோ வந்து சொல்லிச்சினோம், இது வந்து அவர் வந்து வளமையாக இருக்கிற கதிரை என்று சொல்லிச்சினோம் சஜித் பிரேமதாச. அப்போ எனக்கு ஞாபகம் வந்துச்சுது கிண்ணியாவில் இதாங்க சொன்னீங்களோ ராசாண்டு. ஸோ நான் சொன்னேன் இல்லை, இதில் அவர் அவர் இருக்கிறவர் இவர் இருக்கிறவர் வளமையான அதில் இருக்கிற அந்த ஸ்கூல் பிள்ளையர் மாதிரியே பிஹேவ் பண்ணுறானு.
நான் சொன்னேன் இல்லை, இங்கே எழுதியிருக்காப்பு இதில் இருக்க விடணுமாண்டு. ஸோ அதில் நான் எழும்ப விடையில அதை விட வேறு காதில் எவ்வளோ காதில் இருக்குது போய் இருக்க சொல்லி பின்னுக்காண்டு. ஏனென்றால் இவர் எங்களுக்கு செய்தது, தமிழனுக்கு செய்ததுக்கு திருப்பி செஞ்சு விட்டுருக்கேன். அதை விளங்காமல் சும்மா லூசு மாதிரி எதிர்கட்சி தலைவர் ஆசனத்தில் போய் அர்ச்சுனா இருந்தார் எல்லாம் விசர் மாதிரி போஸ்ட் அடிச்சிட்டு இருக்காங்க. அது உங்களோட எஜுகேஷன் லெவலில் இருந்தால் விளங்குது உங்களோட போஸ்ட்டுகளை.
ජයකුමාරි නම ලියලා සාදු කියලා ඔය අත්සනක් කරන්න.
ඒක එකක් ගත්තා. අපි දෙන්නට එකක් නේ, නැත්නම් වෙන වෙනමද?
නෑ, සර්ට වෙනම බිල අර නම ලියලා අත්සන කරන්න.
ආ රයිට් රයිට්. ආ රයිට් රයිට්. මම එකක් ලියලා දුන්නා. මම
නෑ, මෙතන නම ලියන්න. නම ලියලා සර්ගේ නම මොකද්ද?
අර්චුනා.
අර්ජුනානේ.
ඔව්.
අත්සන.
මෙතන නම් ඉවර වෙන්නේ.
නෑ, ඒක අපි ලියා ගන්නවා.
ආ රයිට් රයිට්.
මුල් ටිකේ අපි නම ලියා ගන්නවා සර්.
ආ හා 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 රයිට් රයිට්.
මුල්.
සිංහලීස් நல்ல வடிவம் அவங்களை ட்ரீட் பண்ணுவாங்க. ஸோ இனவாதம்ன்றது வாழ்க்கையில் இனிமேல் இருக்காது. தேசியவாதம்ன்றது வேறு, இனவாதம்ன்றது வேறு. என்ன சொல்லி கொண்டு நான் செக்ரட்டரி மேடம்?
எதிர்க்கட்சி என்று சொல்லி யூடியூப்ல
ஓ ரைட். அப்போ ஸோ இதுக்கு திரும்பி சொல்லுங்க.
யூடியூப்ல வந்து சும்மா கேப்ஷன் போட.
ஆ ரைட். இதில் நீங்கள் எழுதி கொண்டிருக்கீங்க எதிர்கட்சி தலைவருடைய கதிரையில் இருந்தால் அதில் அப்படிலாம் இல்லை ராசா. அது விளங்காமல் சும்மா மூக்குத்தனமாக இதை எழுதணும் பண்ணுறதுக்காண்டி எழுதுறையில். அது வந்து என்னென்றால் எதிர்கட்சி தலைவருடைய தலைவர் இல்லை, அது வளமையாக தான் அதில் இருக்கணும். நாங்கள் எட்டாம் அந்த நாங்கள் கிளாஸுக்கு அடிபடுவோம், இது எந்த கதிரை தள்ளி இருக்காதுன்றது மாதிரி.
டாக்டர் பிஸியா
இல்லைண்ணே, ஒரு வீடியோட போட்டு கொண்டு யூடியூப்காரர். ஓகே, இவர் எங்கட அண்ணா
தாஹிர் அம்பார்.
ரைட்.
Okay okay.
எடுக்கலாம் எடுக்கலாம், பிரச்சனை இல்லைங்க.
இது சன்னில்லோ நீங்க நில்லுங்க, நான் நில்லுங்க.
ஓகே. ஆ ரைட். ஹலோ, உங்களோட பேர்? அஸ்ஸலாமு அலைக்கும்.
நில்லுங்க நீங்க.
ஆ நீங்கள் தான்.
பாப்பா பார்த்து நல்ல இது ஒண்ணு
ஆ right right
நாங்க எப்படி சந்திக்கிறோம். அல்லா. Okay
right. Thank you thank you Anna. Okay thank you.
எங்களோட வைஃப் கடும் வேணும்.
Thank you Anna, thank you. Okay, அதான் பார்லிமெண்ட். ஸோ அந்த முக்குத்தை நம்ம எழுதிட்டு இருக்கிறது, ஏதோ எழுதணுமன்றதுக்காண்டு எழுதிட்டு இருக்கிறது, அப்படி செய்யாதீங்க ராசா. யூஸ்லெஸ். ஏன்னா நீங்கள் என்ன தான் ஆடினாலும் நாங்கள் பார்லிமெண்ட்டில் தங்கத்தோட இருந்தால் தேத்தனி குடிக்கிறோம், ஒன்றுமே செய்யலாது. அதனால் விட்டு வேறு ஏதாவது பிஸ்னஸ், பூவை பற்றி படம் எடுத்து போடுறது, பூ எப்படி விற்கிறது வேண்டுறது, அப்படி ஏதாவது யூடியூப்பில் செஞ்சீங்கன்னா சனம் எடுத்து பார்க்கும். நன்றி. Dr.Ramanathan Archuna பார்லிமெண்ட்லேருந்து. வணக்கம். Dr.Ramanathan Archuna தமிழத்திலிருந்து. பாருங்க, இந்த லைவை மற்ற ஃபேஸ்புக்கில் ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணுறேன். ஸோ நீங்கள் பார்க்கலாம். வெயிட், பாராளுமன்றம் சுற்றி காட்டுறோம். வெயிட், நீங்கள் போட்ட பிக்சர் எல்லாம் என்னடாப்பா வந்திருக்கேன். ராமநாதன் அர்ச்சுனா இல்லை, Archuna Ramanathan. A R Archuna Ramanathan must be live on live. Wait.
ரைட்.
ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමෙක් නෙමෙයි.
එහෙම කොහෙවත් ලියලා නැහැ.
නෑ ඒක හරි. මේ මේක මේ විපක්ෂ නායකතුමා
මට හතර පහ පාරක් කියන්න බෑනේ. මේක කොහෙවත් ලියලා තියෙනවා.
නෑ අද අද එහෙම නම් කරන්නේ නෑ කියලා කිව්වා මහලේකම්තුමා.
ඔව්, එතකොට ඕන තැනට වාඩි වෙන්න පුළුවන් නේ.
දැන් මේක විපක්ෂ නායකතුමාගේ සීට් එක ඒක.
එහෙම කියලා ලියලා තියෙනවද කොහේ හරි? ලියලා තියෙනවා නම් පෙන්නන්න මං නැගිටින්නම්. ඕවා කරන්න බෑ මෙහි. Very sorry. තව පුටු කීයක් තියෙනවද? වාඩි වෙන්න කියන්න. තව පුටු කීයක් තියෙනවද මෙතන? වාඩි වෙන්න පුළුවන් නේ.
සම්ප්‍රදාය අරගෙන නේ.
සම්ප්‍රදාය වෙනස් කරන්න තමයි තියෙන්නේ අපි.
නෑ නෑ මම අතන අගමැතිතුමයි ජනාධිපතිතුමයි ගැන මං කතා කරේ.
ආ රයිට් රයිට්. අපි සම්ප්‍රදාය වෙනස් කරලා තියෙන්නේ. එතකොට මුකුත් කරන්න බෑ.
ඒ පැත්ත ගැන අපි කතා කරේ.
හරි. හේතුව කියන්නකෝ, මම නැගිටින්න ඕනේ හේතුවම කියන්නකෝ.
නෑ නෑ ආණ්ඩු පක්ෂ මන්ත්‍රීතුමාලාට පිටිපස්සේ මේ
මම තාම ආණ්ඩු පක්ෂද විපක්ෂද කියලා තීරණය කරලා නැහැ. මම ස්වාධීනම ආවේ. මම ඔය පොලිටික්ස් කරලා ආවේ නෑ ඇතුලේ.
අපි සර් කතා කරේ මං අඳුරන්නේ නැති නිසා.
ඔව්. හරි.
සර් ඔහොම කතා කරන්නේ වැරදි.
ඒ වැරදි නෑ. මේක පාර්ලිමේන්තුවනේ. මේ වැරදි වෙන්නේ නෑ කවදාවත්. මේකේ කොහේ හරි ලියලා තියෙනවද මේක මේ විපක්ෂ නායකට කියලා? ලියලා තිබ්බොත් අපි නැගිටිනවා. ලියලා තියෙනවද? නෑනේ. පුටු කීයක් තියෙනවද කියලා වාඩි වෙන්න කියන්න. පාර්ලිමේන්තුවට இருக்கோம். ஓகே, ஏதாவது கேள்வி கேட்குறேன்னா நீங்கள் கேட்கலாம். மற்ற ப்ரொஃபைலுக்கும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து அது சஜித் பிரேமதாசாண்ட கதிரையா அது எழும்பட்டுமா உண்டு. நான் சொன்னேன் இங்கே எழுதியிருக்காண்டு தமிழன்டா. ரைட், ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம். உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். இதுதான் பாராளுமன்றம். அங்கே வந்து சபாநாயகர் இருப்பார். நானும் இப்போ தான் புதுசாக வந்திருக்கேன். பிச்சை போட்ட அனைவருக்கும் நன்றி. முக்கியமாக சாவச்சேரியிலிருந்து வந்த வெற்றி எனக்கு அது தமிழன்றதுக்கு உரிய வெற்றி. ஹா ரைட், ஏதாவது கேட்குறேன்டா. இவ்வளோ நாளும் கிணறு கிணறு அடிச்சிருப்பீங்க எனக்கு ஆன்சர் பண்ண எல்லாம் போயிட்டு. ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம். டைமை யூஸ் பண்ணுவோம்.
இந்த ரொஹான் எம்என் பாமா வேலாயுதம். ஓகே, ஏதாவது கேட்குறேன்டா கேட்கலாம் நீங்கள் என்கிட்ட. கணக்கு மற்ற ஃபோன்லேருந்து கணக்கு கோல் மாறி மாறி வந்தோன்னு இருந்தது. ஆன்சர் பண்ணி நான் போயிட்டு எனக்கு நாலு அஞ்சு நம்பர் லைவில் இருக்குது, ஃபேஸ்புக்கில் இருக்குது. அந்த நம் அஞ்சு நம்பரை நான் வந்த பிறகு பார்த்துட்டு திருப்பி அடிப்பேன் ஏதாவது வந்து. அந்த பக்கம் வந்து நூற்றி பதினாறு பேர் தான் இருக்கலாம். ஸோ மொத்தம் இருநூற்றி இருபத்தஞ்சு தானே. இப்போ இந்த பக்கம் வந்திருக்கேன், அந்த பக்கம் போய் பார்த்து இருக்க பார்த்தேன் நான். வேறு கேட்கணும்னா கேட்கலாம். ஒரே கடும் பொம்பளை இருக்கும் இன்னொரு ரெண்டு வருஷத்துக்கா கௌசல்யா வரும் பிறகு. எப்போ மன்னார் வருவீங்க? மன்னார் பெரும்பாலும் இன்றைக்கு வருவேன், வர வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன், வர வர சொல்லி சொல்லிட்டு இருக்கேன். பெரும்பாலும் இன்றைக்கு நாளைக்கு மன்னாருக்கு வருவேன். நன்றி நன்றி. வாழ்த்து சொல்கிற அனைவருக்கும் நன்றி. மற்ற ப்ரொஃபைலில் ஷேர் பண்ணி விட்டுனா அப்போ நீங்கள் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அதில் ஜஸ்ட் ஏதாவது கேட்க விரும்புகிறார்கள் கேட்கலாம். How is parliament first first experience? நான் பார்லிமெண்ட்டுக்கு வந்து டூ தௌசண்ட் டுவெல்லில் வந்திருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ இது ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை. அண்ணா குட் மார்னிங், வணக்கம், எப்படி இருப்பீங்க?
நன்றி, வணக்கம்.
அண்ணா கிரீன் கிளாஸில் கண்டது, கிரீன் கிளாஸில் கண்டது பிறகு தான் காட்டுறேன்.
நீங்க நீ கதைக்கல என்னோட?
நான் காய்ச்சினா உங்களோட என்னண்ணா
இல்ல, நீங்க கதைக்கல, வேற
இது எங்கட பாஸ் நிற்கிறாருங்க?
வேற வேற சோழில இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, அது அது கடு சொல்லி. ஓகே, ஏதாவது கேட்குற கேட்கலாம். அது வந்து எங்கள்கிட்ட ஜேவிபி சைட்ல இருந்து என்ன பேர் அந்த அண்ணாக்கு சந்திரசேகர் அண்ணா வந்து காய்ச்சிட்டு போறார். இசைவெளி போட்டு வாங்க, உங்களை மாதிரி கொஞ்சம் பேர் தான் அனுப்பணும். ஆளுங்கட்சியாண்டு கேட்டிருக்காங்க. என்ன டிசைட் பண்ணல ஆளுங்கட்சியா எதிர்கட்சியானு. பட் எதிர்கட்சியில போய் சஜித்தோட இருக்கிறதா இல்லை, அது நூறு வீதம் ஷுவர். நடுவில் போயிருந்தாலும் விற்பனை அறிவிய சஜித்தோட போயிருக்கிறீல்ல. பார்ப்போம். பாராளுமன்றம் வந்த அப்புறம் டாக்டராக ஒர்க் பண்ணுறதை விட்டுருவீங்களான்னு கேட்குறேன். இல்லை, ஃப்ரீயான டைம் முழுக்க எல்லாருக்கும் ஃப்ரீயாக மெடிசன் எழுதி தரப்படும். அது நான் அந்த வழியில் விட மாட்டேன். அதுக்கான தானே கஷ்டப்பட்டு படித்தது. நான் பார்லிமெண்ட்டுக்கு வரணுமெண்டோ பொலிட்டிக்ஸுக்கு போகணுமெண்டோ ஆசைப்படல வாழ்க்கையில். ரெண்டு உயிர் போயிட்டு மன்னாரில், எஸ் ரெண்டு உயிர் போயிட்டு முதலாவது உயிர் போய்க்கல நான் வந்து என்ன முடிஞ்ச செய்து நான் இப்போ பார்லிமெண்ட் ஓத்து எடுத்த பிறகு கட்டாயம் வருவேன். அதிகாரம் கிடைத்தது முதல் கட்ட நடவடிக்கை என்ன இருக்கும்? சத்தியம் முக்கியமாக பழி வாங்கலன்ற ஒன்றுமே இருக்காது. அது தவிர நார்த் அண்ட் ஈஸ்டில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் எல்லாத்தையும் ஒருக்கா ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அதுக்குரிய அதிகாரம் கிடைச்சா பார்ப்போம்.
Parliament எல்லாம் உங்களுக்கு சுற்றி காட்டிட்டேன். இதில் சரியான கவலையாக இருக்குது. கௌசல்யா இதில் பக்கத்தில் இருந்திருக்கணும், பட் அது கேலரியில் இருக்குது. அங்கே போய் எங்கே இருக்குது காண இல்லை, கொண்டு போயிட்டாங்களா இந்த தங்கத்தை? அங்கே யாரோடைய போயிருந்து காய்ச்சிட்டு இருக்கு. பாவம், இன்னொரு ஒன் இயர் தான் இந்த சீட்டில் இருப்பேன். அதுக்கப்புறம் நான் மாநசபை போயிடுவேன். கௌசல்யா இதில் வந்திருக்கும். கௌசல்யா அந்த நாள்லேருந்து வந்து ஜெயிலில் வந்திருந்த அந்த உதவியில் வாழ்க்கையில் நான் மறக்க மாட்டேன். யார் என்ன சொன்னாலும் ராமநாதன் அப்படி தான் இருப்பேன். ஒரு வாட்ஸ்அப் செய்திக்கும் பதில் சொல்வதிலேயே கொஞ்சம் பொறுங்க, வெயிட். இது வந்து என்னடா இருக்கிற அஞ்சு நம்பரில் ஒரு வாட்ஸ்அப் நம்பர், அதை எடுக்கிறேன். இந்த இப்படி வாட்ஸ்அப் இந்த கோல் இங்கே வெயிட், இங்கே வேறு இவ்வளோ கோலும் ஆன்சர் பண்ணி கேட்குறேன்டா ஒரு ஆளால் எப்படி ஏழும். இப்போ இப்படி லைவுக்கு வர நேரம் ஏதாவது கேட்டுக்கொள்ளுங்க. முக்கியமான தங்கத்தை எங்கே விட்டு தங்கத்தை கேலரியில் கொண்டு விட்டாங்கள்டா, தங்கத்தை உள்ளுக்குள்ள விட மாட்டேன்ட்டாங்க. Do you got Betty? Betty பேட்டியில் இருக்கிறீங்க இருக்கணும் கேன பார்லிமெண்டேரியன்ஸ். அப்போ அங்கே போ போக தேவையில்லை நினைக்கிறேன். பார்ப்போம், தேவைப்பட்டு பார்ப்போம். First of day congratulation you and Kausalya. I'm from Canada, Toronto. Thank you அண்ணா. ஆளுங்கட்சி முதல் வரிசையில் எட்டாவது ஆசனம், பிரதமருக்குரிய ஆசனம், அதுபோல் இருக்கிற வருஷம் முதல் வரிசையில் எட்டாவது ஆசனம் இருக்கிற அப்படி இதில் எழுதி இல்லை, இருந்தால் மாறிக்கொள்கிறோம். எப்படி வசதி அப்படி இதில் எழுதியிருந்தா பிரதமருக்குரிய ஆதனம் எதிர்கட்சிக்கு ஆதனம் வந்து எழுதியிருந்தால் நாங்கள் மாறுவோம்.
ඔයා මෙතන ඉන්න මම මෙතන ඉන්නම් උදව් කරන්න.
நான் ஹாஸ்பிட்டல்லையே நீட்டாக பிடிச்சாக்கள் இங்கேயே நீட்டாக பிடிப்போம்.
මාව දාන්න ලේකම් කෙනෙක් විදිහට.
பார்ப்போம்.
මම ඔක්කොම බලලා දෙන්නම්. හලෝ. ඔව් බලු බැලුව කරලා ඔක්කොම
சாணக்கிரன் அங்கே சாணக்கிரன் காணில நான் காணில ஃபஸ்ட்டாக கண்டு கல்வ சொல்லணும். அவர் ஏதோ கதைச்சு அரைக்க விட்டவர் ஒன்று பார்ப்போம்.
මං කිව්වා කපීසා ඉන්න මෙතන වාඩි වෙන්න කියලා සීට් එක හම්බ වෙනවා ඔයාට කියලා. මං කියන්නේ ඉන්නේ ඔයාට
என்னை அனுப்பின எனக்கு ஓட் கீறின ஒவ்வொருத்தனுக்கும், எனக்கு கஷ்டப்பட்ட ஒவ்வொருத்தனுக்கும் பெரிய thank you. ஓகேடா, வேறு என்ன இப்போ? ரைட், இனி பம்பல் பார்க்கலாம். நீங்கள் ஒரு பக்கம் பம்பலாக இருக்கும், ஒரு பக்கம் சீரியஸாக இருக்கும். ரெண்டையும் நீங்கள் பார்க்கலாம். சொந்த கட்சி ஆரம்பிக்கல, ஆரம்பிக்காமல் என்னன்றப்போ பஃப்ராண்டுக்குன்னு கட்சி ஆரம்பித்து கன நாள் ஆகிட்டு அதெல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுற வேலையெல்லாம் நடக்கும். என்னடா ஒன்பது நாற்பத்தேழு, அப்போ இன்னும் பதிமூணு நிமிஷம் இருக்குது. ரைட், ஸ்டார்ட் பண்ண போயினா நான் உங்களுக்கு ஆறுல லைவ்ல ஜாயின் பண்ணுறேன். Thank you so much.